வலைக்கும். இது காலையில் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனேயே ஃபஸ்ட்டு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இன்றைக்கி வந்து ரஸ்னா ஆர்டர் கொஞ்சம் இருக்குது. ஸோ மாவு ஆடுறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு ஆடுறதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி டீ போட்டு கொடுத்துட்டு சாப்பாடையும் கொடுத்துட்டோன்னா அவங்க கிளம்பிடுவாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரீயாக வந்து ரஸ்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ காலைல டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப் புட்டு தான். நான் வந்து ராகி வந்து மொத்தமாக வாங்கி நான் திரித்து வச்சுக்குவேன். கடையில் வந்து ஒரு நாள் நான் வந்து பேக்கெட் மாவு வந்து வாங்கவே மாட்டேன். அது என்னவோ எனக்கு அது செட்டே ஆகலை. ஸோ அதனால் வாங்கி நல்லா கழுவி வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா அரைச்சி திரிச்சாதான் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வேறு வந்துருச்சு. அதுக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஐயோ தண்ணி வந்துருச்சு, அதை வேறு பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் ப்ரூஸ்லி வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. அவங்களையும் எழுப்பி வாங்க கொஞ்சமாச்சும் தண்ணி பிடிக்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவ்வளோத்தையும் கழுவ விட்டாச்சு. ஏன்னா ஒத்தையில எல்லாமே பண்ணும்போது கொஞ்சம் டயர்டாயிருவோம். இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஒர்க் அதிகமாக இருக்குது, ரஸ்னா பண்ணணும், மாவு அரைக்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அவங்களையும் எழுப்பி விட்டாச்சு. இல்லாட்டாலுமே தண்ணி வர்ற அன்னைக்கு ஃபுல்லாகவே அவங்க எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு ஏன்னா நம்ம வந்து அடிபம்பு ஃபஸ்ட்டு அடித்து அதுக்கப்புறமா தான் மோட்ரு போட முடியும். ஸோ அதனால் என்னால் ஒத்தையில முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களே ஹெல்ப்புக்கு வந்து கூட்டியிருந்தேன். அவங்க தான் அவ்வளோத்தையுமே கழுவிக்கிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே டீப்பெல்லாம் எடுத்து போட்டு வந்துட்டு, ஏன்னா டீப்பெல்லாம் எடுத்து போட்டால் தான் தண்ணி எல்லாமே எடுக்க முடியும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புட்டுக்கு மாவும் விரவி வச்சுட்டேன். வந்த உடனே இட்லி பானையில் வச்சு அவிச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தில் லாஸ்ட்டு தட்டுக்கு முந்தின தட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, நடுவில் உள்ள தட்டு, அந்த தட்டில் தான் எடுத்து வச்சு நான் அவிச்சிக்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தண்ணி சிந்தி சிந்தி தான் பிடிப்பாங்க. எனக்கு இந்த தண்ணி சிந்தினாலே கோவமாக வரும். ஸோ நீங்கள் விட்டுருங்க நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நானே எல்லா தண்ணியுமே பிடிச்சி வச்சு மூடி வச்சதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா டிஃபன் தான் எடுத்து வச்சாச்சு. நம்ம செஞ்ச ராகி புட்டு, அதுக்கு தொட்டுக்கிட்டதுக்கு வந்து நாட்டு சக்கரை, கொஞ்சமாக சீனி, கொஞ்சமாக தேங்காய் பூ, முக்கியமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குவேன். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ஹெல்தி அப்படிங்கிறதுனால நாங்கள் கேப்பை புட்டை விற்கிற போதெல்லாம் கண்டிப்பாக நல்லெண்ணெய் வந்து வாங்கி வச்சுருப்பேன். அதை வந்து சேர்த்துக்குவேன். யாருக்கெல்லாம் கேப்பை புட்டோட நான் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதுக்கு காம்பினேஷனாக டீ தான். நல்லா இஞ்சி போட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு அதை குடித்தா போதும், வேறு எதுவுமே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரஸ்னாவும் ரெடி ஆகிடுச்சுப்பா. ஒரு வழியாக ரஸ்னா எல்லாமே ஆரஞ்சு கலர் ரஸ்னாவும் இன்றைக்கி மஞ்சள் கலர் ரஸ்னாவும் மட்டும் தான் போட்டிருந்தேன். வேறு எதுவுமே பண்ணலை. இது அவ்வளோமே ஆரஞ்சு கலர் ரஸ்னா. ஒயிட் கலர் ரஸ்னா ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பஞ்சிங் மிஷின் வந்து ஒரே கிழிஞ்சு கிழிஞ்சு வந்துச்சு. ஸோ அதனால் அதை என்னால் பண்ண முடியல. ஆரஞ்சு பண்ணதை எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுட்டு எப்போவுமே இந்த பாக்ஸில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ரஸ்னாவோட இது, அந்த எசன்ஸு, அதோட பாட்டிலு, அப்புறம் அந்த கவர் எல்லாமே ஒரே பாக்ஸில் வச்சுட்டா நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் உள்ளே வச்சுக்குவேன். தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன்ப்பா, அதை மட்டும்தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் மஞ்சள் கலர் ரஸ்னாவும் ரெடி பண்ணிட்டேன். அதை தான் வந்து ஊற்றிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு கிளாஸும் கொஞ்சமும் ஊற்றுவேன், அது வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு அளவு வச்சுலாம் ஊற்ற தெரியாது. இந்த அளவு தான் என் கைக்கு என்ன அளவு வருதோ அதே தான் இந்த அளவு வச்சு ஊற்றுனேன்னா கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்களா அந்த பஞ்சிங் மிஷின் வந்து செட்டே ஆகலை. நானும் தொட தொடன்னு தொடச்சி தொடச்சி பார்த்தேன், எந்த இதுவுமே செட்டே ஆக மாட்டேன்ட்டு.
வேறு வழியே இல்லாமல் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நொம்பலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அதை எப்படியோ பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன். மாவு கொடுக்கும்போதே அப்படியே இதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் அவங்க வர்றதுக்குள்ளே இதில் ரெடி பண்ணிடணும்னு சொல்லிட்டு இதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை ரெடி பண்ணி முதல்ல வச்சுட்டா தான் டேமேஜ் எதுவும் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ஒழுவிட்டு வருமா. நான் எதுக்கு இப்படி செக் பண்ணுவேன், என்னென்னு தான் நம்ம செக் பண்ணாலும் நம்ம கண்ணையும் மீறி எப்படியாவது ஒன்று வந்துடும். அதுக்குள்ளே என் குட்டி வந்து உள்ளோடி வந்து எனக்கு கொஞ்சம் ரஸ்னா தாங்கம்மா ரஸ்னா தாங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். அவனுக்கும் அப்பப்போ ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவன் குடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளை வந்து கரைச்சி பண்ணாமல் இருப்பான். இல்லைன்னா மிஷின் வந்து பிடுங்குறதுக்கு இடிச்சு விட்றதுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்துக்கிட்டே இருப்பான். ஸோ அவனையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ரசத்தை வந்து எப்போ டெய்லி போடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.
வாரத்துக்கு ஒரு
வாட்டி கடையில் வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான். இப்போ எல்லா கடைகளுக்கும் சேல்ஸ் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு மாவு அரைச்சிட்டு இதே சேல்ஸ் பண்ணுறங்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும்தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் ரெகுலர் கஸ்டமர், அவங்களுக்காக மட்டும்தான் எப்போவுமே போடுறது. அவங்க கேட்டு 4 நாள் ஆச்சு. அவங்க கேட்குற நேரம்லாம் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டோம். இன்றைக்கும் கொடுக்கலன்னா மனுஷன் காண்டாயிருவார். அதனால் இன்றைக்கி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கையில் போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. இதுதான் இன்னையோட vlog. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா